வணக்கம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் 2. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கற்பஞ்சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த பாடல் பாசம் பிரிந்தவர் இணைவது, பாசம் மேம்படச் செய்வது, பிரிந்தவர் இணைவது, நட்பு கொண்ட இருவர் இணைவது, கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி இணைவது, பிரிந்த உறவினர்கள் இணைவது. இப்பாடல் இவ்வாறாக பிரிந்தவர் இணையும் பாடல் என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த பாடலில் துணை என்று ஆரம்பிக்கிறது. சென்ற பாடலில் துணையே அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று முடித்திருப்பார் பட்டர் சுவாமிகள். துணை என்ற சொல்லை கொண்டு இச்செய்யுளை ஆரம்பித்திருக்கிறார். அந்தமான சொல் ஆதியாக தொடங்குகிறது. இதுவே அந்தாதி என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் நமக்கு தோன்றா துணை, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பது பழமொழி. திக்கற்றவருக்கு மட்டுமின்றி அனைத்து உயிர்களுக்கும் அன்னையே துணை, உயர்ந்த துணை, சிறந்த துணை. அவளை காட்டிலும் அன்பான துணை வேறு எவரும் இல்லை. ஆகவே துணையும் தொழும் தெய்வமும். நாம் திடீர்னு பரீட்சை எழுத போகிறோம், ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கோம், என்ன பண்ணுவோம்? முதல்ல பேப்பரில் ஒரு புள்ளையார் சுழி போடுவோம், ஏதோ ஒன்று எழுதுவோம், தாயே துணை ராம் ஸ்ரீராம் ஏதோ ஒன்று எழுதுவோம். என்னத்துக்கு? சுவாமி வந்து பரீட்சை எழுத போகிறாரா? இல்லை, துணைக்கு கூப்பிட்றோம். ஒரு பயம் நீங்க, ஃபியர்லெஸ் பயம் நீங்குவதற்காக ஒரு துணை. அதைத்தான் இங்கு சுட்டி காட்டுகிறார். துணை அவள், அவள் தொழும் தெய்வம். ஒரு செகண்ட் நம்ம கண்ணை மூடி தியானிப்போம் பரீட்சை ஹாலில். இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், சிலர் செய்யலாம். பிள்ளையார் சுழி போடுறது, பரீட்சை ஹாலில் சும்மா கண் மூடி தியானிக்கிறது, கடவுளை தியானிக்கிறது, நல்லபடியாக பரீட்சை எழுதணும், ஞாபகத்தோடு எழுதணும். ஏதோ ஒன்று குழந்தைகள் பிரார்த்தனை பண்ணிக்கும், அது அது ஏதோ நினச்சி நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கும் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறார். துணையும் தொழும் தெய்வமும். உடனே அங்கே தொடராங்க. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? சுவாமி என்ன நல்லா பரீட்சை எழுதணும் அப்படின்னு குழந்தை வேண்டிக்கிறதுகள். அதுதான் இங்கே துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாய். அவள் தான் தாய். அவள் துணையாகவும் தொழும் தெய்வமாகவும் இருப்பதில்லாமல் அவள் பெற்ற தாய். சூரியன் நமக்கு வெளிச்சம் தருகிறது. நம்மை கேட்டு வெளிச்சம் தருகிறதா? அம்மா உனக்கு சூரிய வெளிச்சம் வேணுமா, உனக்கு வேணுமா, உனக்கு வேணுமா, நான் ஒவ்வொருத்தரே கேட்டுருக்கு. உலக அனைத்து உயிர்களுக்கும் அது பாராபட்சமின்றி எப்படி ஒளி வீசுகிறதோ அதுபோன்று அன்னை அவள் கருணை மழையால் நம்மை நனைக்கச் செய்கிறாள். அன்னை நம்மை காத்து வருகிறாள். தாயில் சிறந்த குணம், தாயில் சிறந்த தயா ஆன தத்துவனே என்பது திருவாசகம் இல்லவா? தாயிற் சிறந்த குணம். ஆகவே துணையும் தொழுந்தெய்வம் பெற்ற தாயும், அவளே தாய், அவளே நமக்கு துணை, அவளே நாம் வணங்கும் தெய்வம். அடுத்து அம்பிகைக்கும் வேதத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்குகிறார் ஆசிரியர்.
எவ்வாறு? சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும். சுருதிகள் என்பது வேதங்கள். பனை பனை என்றால் கிளைகள். நம்ம ஒரு மரத்தை போய் பார்க்குறோம், முதல்ல தெரியுது கிளைகள் தான் தெரியும். கிளைகள் தான் ஃபஸ்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் தான் அதில் இருக்கிற கொழுந்துகள் தெரியுமா. முதல்ல கிளை, அப்புறம் கொழுந்துகள், பிறகு பதிகொண்ட வேர். முதல்ல கிளை தான், நடுபாகம் தான் தெரியுமா, அப்புறம் கொழுந்து, அப்புறம் அடிபாகம் வேர். ஆக அவள் பனையாகவும் கிளையாகவும் கொழுந்தாகவும் பதிகொண்ட வேராகவும். பூமியில் ஆழ பதிந்த வேர்கள் அது தெரிந்த பிற்பாடு கொழுந்து என்பது புதுமையும் ஆழ பதிந்த வேர்கள் பழமையும் கொண்டது. பன்னெடுங்காலமாக அந்த மரம் வாழ்ந்து கொண்டிருக்கும். வேர்கள் பழமையானது, துளிர்கள் புதுமையானது. முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருளை பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே என்பார் மாணிக்கவாசகர். பழமைக்கு பழமை அந்த வேர்கள், புதுமைக்கு புதுசாக துளிர் விடுறது அது புதுமை. இப்படியாக வேதமாக விளங்குகிறாள் அன்னை என்கிறார். அன்னை வேதங்களின் கிளையாகவும் கொழுந்தாகவும் பதிந்த வேராகவும் சிறந்து விளங்குகிறாள். இவற்றையே பற்ற சுவாமிகள் பின்வரும் பாடலில் அகமகிழ ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி என்று போற்றி பாடுகிறார். அடுத்து அன்னையின் திருவுருவ தியானம். அன்னை எப்படி இருக்கிறாள், அன்னை எப்படி காட்சி தருகிறாள், இப்படியெல்லாம் அவர் தனக்கு தானே கற்பனை செய்து கொள்கிறார். இதில் திரிபுர சுந்தரியை கற்பனை செய்கிறார். திரிபுர சுந்தரி என்பவள் யார்? பனிமலர் பூங்கணையும் கருப்பஞ்சலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி. லலிதா அம்பிகையை, லலிதா பரமேஸ்வரியை மகா திரிபுர சுந்தரி என்று அழைப்பார்கள். திரிபுரங்களின் தலைவியான பேரழகி என்று பொருள். 3 என்ற எண்ணிக்கை கொண்ட தொகுதிகள் திரிபுரம் முப்புறம் என்று பொருள். ஆக்கல், அழித்தல், அழித்தல் இது தொழில் 3. சத்துவம், ரஜஸ், தமஸ் குணம் 3. சூரியன், சந்திரன், அக்னி சுடர் 3. இடகலை, பிங்களை, சுழுமுனை நாடி 3. இவ்வாறாக மனம், சித்தம், புத்தி, அப்புறம் அந்தர், மத்தியம், பாதாளம் அடுக்கு 3. இவற்றுக்கெல்லாம் தலைவி மகா திரிபுர சுந்தரி. இவளுக்கு 4 கரங்கள். மேல் 2 கரங்களில் பாசமும் அங்குசமும் வைத்திருப்பாள். கீழ் 2 கரங்களில் 5 மலர்கனிகள் கரும்பு வில்லும் வைத்திருக்கிறாள். என்ன இது, கீழ் 2 கரங்கள் கரும்பு வில்லும் மலர்கணைகள் வைத்திருக்கிறாள் திரிபுர சுந்தரி? இது மன்மதன் கையில் இருக்கும் படைக்கலம் அல்லவா? மன்மதன் தானே 5 மலர்கணைகள், அதாவது நீலோர்பலம், தாமரை, மாம்பூ, அசோகமலர், முல்லை ஆகிய 5 மலர்கணைகளை அம்புகளாகவும் கரும்பு சிலையை கையில் வைத்து கொண்டிருப்பானே என்றெல்லாம் கேட்கலாம். அதற்கு முக்கிய காரணம் இருக்கிறதாம். மன்மதனை எரித்து விட்டாகிவிட்டது. மன்மதன் தவறான மன்மதன் என்பவனே திருமாலின் மகன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இங்கே விரிவுரையாளர்கள், சமய நெறியாளர்கள், இவர்கள் எல்லாம் மன்மதன் என்பவன் மனதிலிருந்து வந்தவனாம். மனம் என்பதுதான் மன்மதனாம். இந்த மனம் என்பது எப்படி என்றால், நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுவன். மனத்தில் வரும் ஆசைகளை, மனசுக்கு என்னென்ன ஆசை வரும் ஆன்றோர் பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள். வேதங்களிலிருந்து கொண்டு வந்து நமக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுக்கிறார்கள். மனோரூபேட்சு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா என்று ஆன்றோர் பெருமக்கள் நமக்கு விவரமாக எடுத்து கூறுகிறார்கள். மனதிலிருந்து வந்த ஆசைகள் தான் மன்மதன் என்று அழைக்கிறார்களாம். இச்சு என்றால் கரும்பு, மனோரூபேச்சு கோதண்டா. இச்சு என்றால் கரும்பு, கோதண்டா என்றால் கரும்பு வில். கோதண்டா என்றால் வில். கோதண்டராமன் சொல்லுவோம்ல, வில்லேந்திய ராமனை வந்து கோதண்டராமன். கோதண்டா என்றால் வில், இச்சு என்றால் கரும்பா. மனோரூபேச்சு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா. இந்த தன்மாத்திரா அப்படிங்களெல்லாம் இவங்கெல்லாம் இந்த ஞானேந்திரியங்கள் சொல்கிறோம்ல, மெய் வாய் கண் செவி மூக்கு இப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த ஐந்து ஐம்புலன்கள். இந்த பஞ்ச தன்மாத்திர சாயகா, அந்த மனோ இதில் தான் அந்த கரும்பு வில்லு இதெல்லாம் இங்கேருந்து தான் தோன்றுறது. நம்ம ஆசைகளை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆசைகளை நம்ம அடக்கணும் அப்படிங்கிறத அம்பாள் கையில் வச்சுட்டுருக்கோம். ஐந்து இந்திரியங்களை, ஞான இந்திரியங்களை கையில் வைத்து கொண்டிருக்கா. இந்த பக்கம் கரும்பு வில்ல வச்சுட்டுருக்கா, மனசுங்கிற கரும்பு வில்ல பிடிச்சுட்டுருக்கா. அவளை நம்ம பணிஞ்சோம்னா நமக்கு இந்த ஆசாபாசங்கள் ஒழியும். குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கையில் ஏந்திருக்கும் அன்னை திரிபுர சுந்தரி. அந்த பாசம் என்பது பாசக்கயிறு, அங்குசம் என்பது என்னவென்றால் யானையை அடக்கிறதுக்கு அங்குசம் பயன்படுத்துவோம் இல்லையா? ஆணவம், அதாவது அகம்பாவம், ஆணவம் என்ற யானையை அடக்குவதற்கு அங்குசம். இந்த பக்கம் பாசம், அந்த பக்கம் அங்குசம். எவ்வளவு அழகாக விவரிக்கிறார். நான்கு கைகள் கொண்ட திரிபுர சுந்தரி மெய் வாய் விழி நாசியோடும் செவியாய் ஐம்புலன்களை கட்டி காப்பது மனம் என்று நாம் நினைத்த மாத்திரத்தில் அனைத்தையும் தவறாக போகிறது என்பதற்கு சான்றாக ஒரு கதைகள் சொல்கிறார்கள் ஆன்றோர் பெருமக்கள். ஒரு கடும் தவம் செய்வதற்காக ஒரு முனிவர் காட்டிற்கு செல்கிறாராம். கடும் தவம் செய்து தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முனிவர் காட்டுக்கு செல்ல ஒரு பெண்ணை பார்த்து தவத்தை கைவிடுகிறார். கண் போச்சா? ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாத முனிவர் என்பது என்ன, எப்படி கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்களை மூடி தவம் செய்கிறாராம். எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் இந்த தவத்தில்ன்னு. ஆனாலும் மலர்களின் வாசம் மூக்கின் வழியே வந்து தவம் களைகிறது.
போச்சா? கண்ணு போச்சா? காது போச்சா? காதையும் கண்ணையும் மூடிக்கிறார் அவர். காதையும் கண்ணையும் மூடிட்டு அதுக்கப்புறம் தவம் பண்ணுறாரு. அது என்ன அது? சலங்க சத்தம் காதுகளில் மூடி தவத்தை கலக்குது, சலக்கு சலக்கு சலக்குன்னு. அடடா, அப்பவும் போச்சு. திரும்பவும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. கட்டுப்பாடு கட்டுப்பாடு, ஒழுங்கு கட்டுப்பாடு. உடனே எல்லாத்தையும் மூடிக்கிறார். மூடிட்டு வந்து நிற்கிறார். ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்கிறார் அவர். தவம் வென்றதா? இல்லை, மனம் வென்றது. எப்படி மனம் வென்றது? அவள் வனம் தருணமாயிற்றே, இப்போது தானே அவள் வருவாள், அவள் வரும் தருணமாயிற்று. மூக்கு இருந்தால் நாசி சொல்லிடும் மலர் வருது, காது இருந்தால் சலங்கை சொல்லிடும் சலங்கை அவள் வரா, கண்ணு இருந்தால் பார்க்க செய்யும். எல்லாத்தையும் மூடிட்டு மனம் நினைக்கிறதான். மனம் ஒழுங்கா இருக்கா? மனம் நினைச்சிருக்குதான். ஆக மனோ ரூபேஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா. அதனால தான் இப்படி சொல்லியிருக்காங்க, அதனால தான் இப்படி ஸ்லோகம் எழுதியிருக்கிறாங்க. புரிஞ்சு போச்சா நமக்கு? ஆக மன்மதனை எரித்தார் சிவபெருமான். கனல் விழி காய்வது காமனையே. அவன் கையில் வில்லையும் அம்பையும் கொடுத்தது தப்பு அப்படின்னு நினச்சி அம்மா வாங்கி வச்சுக்கிறான். இதெல்லாம் மனமாகிய கரும்பு வில்லையும் ஐம்புலன்களையும் அம்புகளையும் நாம் அம்பிகையிடம் சேர்ப்பித்து நல்ல கதி அடைய வேண்டும். ஒரு கையில் பாசம் என்ற பற்றுக்கயிறை அறுத்து எறிய வேண்டும். யானை என்ற அகம்பாவத்தை அடக்க அங்குசம் வைத்து நமக்கு அன்னை அருள் புரிகிறாள் என்பதே பட்டர் சுவாமிகளின் கருத்து. கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. துணை முதல், அதாவது துணை என்பது எது? அம்மா தான் துணைன்னு ஆரம்பித்தோம். துணை தொழும் தெய்வம் பெற்ற தாயும் என்று துணை முதல் வேர் வரை அன்னையை அறிந்தோம் என்பதுதான் ஆவது அறிந்தனமே என்று கூறுகிறார். இந்த பாடலின் கருத்து என்ன? துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் அவள்தான். சுருதிகளின், அதாவது வேதங்களின் கிளையாகவும் கொழுந்தாகவும் வேறாகவும் இருப்பவள் அவள்தான். அவளை பணிய வேண்டும். ஆச்சா. குளிந்த மலர் அம்பும் வில்லும் மெல்லிய பாசாங்குசமும் கையில் ஏந்தியிருக்கும் அன்னை திரிபுர சுந்தரி வேதங்களின் கிளையாகவும் கொழுந்துகளாகவும் வேறாகவும் இருக்கிறாள். அவளே நான் தொழும் தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் சிறந்த துணையாகவும் நான் அவளை வேண்டுகிறேன். என்னுடைய துணையாக நான் அவளை வேண்டுகிறேன் என்று கூறுகிறார் பட்டர் சுவாமிகள். Thank you.